சரி, இப்போதான் பஸ்ஸு காலியாக இருக்கு, ஒரு ஓரமாக உட்காந்து தூங்குவோம்.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, என்ன உறங்கிட்டு இருக்க? போன வேலை முடிஞ்சுதா?
ஏ வாங்க, எப்போ வந்தீங்க? அங்கே எங்கே அலைஞ்சதில் அசதியாகி அப்படியே தூங்கிட்டேன், வந்தது பார்க்கல.
ஏதோ ஃபோன் வாங்க போனியே, ஃபோன் வாங்கிட்டியா? எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கின? ஃபோனை காமி பார்ப்போம்.
கடைக்காரன் என்ன கிராமத்தாள்னு பார்த்து என்ன ஏமாத்தலான்னு பார்த்தான். நான் அடித்து பேரம் பேசி ஃபோனை நல்லா குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன்னா என்ன விலைக்கு வாங்கினா, என்ன ஃபோன் வாங்கினா கொஞ்சம் காமி பார்ப்போம் ஃபோனை.
ஐநூறுரூவா சொன்னால் போனேன், நான் குறைச்சி பேரம் பேசி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஏன்னா ஐநூறு சொல்லி இரநூத்தம்பது போனாங்க. அது என்னெல்லாம் போனேன், அது என்ன போனா இருக்கு அப்படி?
ஐயா பாருங்க, இந்த போனதா எவ்வளோ அழகா இருக்குல்ல அந்த போனு.
ஃபோன் அழகா தான் இருக்கு. இந்த ஃபோன் யாருக்கு?
பட்டனை மாற்றி அமுக்கினா ரூபா போயிருன்னு சொல்லுதாங்க. அதை மாற்றி அமுக்குனா ரூபா போகாத பட் போனா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னது இது, சின்ன பிள்ளைகள் விளையாடுற போனா? இதில் பாட்டெலாம் வராதா? ஃபோன்லாம் பேச முடியாதா? படம்லாம் பார்க்க முடியாதா? அத்தோ வீட்டுக்கு போனால் சின்னதாக என்ன கொன்று விடுவாளா கொன்று.
நீ கடைக்காரன் பேர பேசுன பேர பேசுன இங்க இது கடையில ஐம்பது ரூபா கூட கிடைக்குமா? இதுக்கா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கினா கடைக்காரன் நீ தான் ஏமாந்துட்டு வந்திருக்கு.
முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும். நம்ம போனால் வாங்கினா முன்ன பின்ன டவுனுக்கு வந்து போன் வாங்கினா தானே தெரியும் போனை பற்றி. நம்ம வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் அலைஞ்சு நம்ம காலம் கழிஞ்சு போச்சு. இப்போ இந்த போனை வாங்கிட்டு போனால் சின்னதாக என்ன கொண்டுலாம் விடுவா.
நீ கடைக்காரன் போய் போனை எப்படி கேட்ட? எந்த கடையில போய் போனை வாங்கின?
பஸ்ஸை விட்டு இறங்கி வடக்கு முக்கில் அந்த கடை இருந்துச்சு. ஒரு சின்ன பிள்ளை படம் போட்டு மேலே ஒரு படம் போட்டு வச்சுருந்தாங்க. அதனால அந்த கடையில் உள்ளே போய் கேட்டேன், இதான் போன் கடையான்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அப்போ பாட்டு கேட்குற மாதிரி போன் இருக்கான்னு கேட்டேன். அந்த போனால் அந்த மாதிரி போன்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி இழுத்தாரு. நான் அப்போவே சுதாரிச்சிருக்கணும். நான் ஏமாந்துட்டேன். போனை போன ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த போனை கொண்டு வீட்டுக்கு போக முடியாத.
ரூபா வச்சிருக்கியா வேற வேணாங்க இறங்குவோம்.
எவ்வளோ ரூபா ஆகும் அந்த ஃபோன் வாங்குறதுக்கு?
நீ கேட்டத மாதிரி போன் வாங்குறதுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் ஆகும்.
ஐயாயிரமா?
ஆமால, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஐயாயிரம் வச்சிருந்தா இப்ப இறங்கும், இல்லைன்னா வீட்டை பார்த்து போவோம்.
ஏன் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. எப்படியாவது போனை வாங்கி தான் வீட்டுக்கு போகணும். இப்போ இறங்கும்.
சரி கோபால, மூஞ்சாடி வச்சுக்கிட்டு இருக்காத, வேற போன் வாங்கலாம். தெக்க பார்த்து நட, தெக்க பார்த்து கிழக்க முக்குல இருக்கு. ஓ
சரி வாங்க, ஆனது ஆகிப்போச்சு. வெளியே யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. என் பொண்டாட்டி தெரிஞ்சா என்னை விளக்கு மாத்த கொண்டு சாத்தி விடுவா.
வாங்க வாங்க வாங்க, என்ன பார்க்கணும்? வாங்க வாங்க, உள்ளே வாங்க வாங்க.
ஐயா, ஒரு ஃபோன் வாங்கினியா? நல்ல ஃபோனா பார்த்து பாருங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குன்னு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு பாருங்க, ஐயாயிரத்துக்கு கீழே உள்ளதையும் பாருங்க ஐயா, நல்ல போனா பாருங்க ஐயா.
சரி சரி, நீங்கள் ஃபோனை பாருங்கள், அப்புறம் நான் விலையை சொல்கிறேன் என்னென்னு. ஐயா அந்த மூணு மொபைலையும் பாருங்கள். பெரிய ஆள் வச்சிருக்கிறது வந்து ஐயாயிரம் அந்த மொபைலு. நீங்கள் வச்சிருக்கிறது வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே வரும். நான் வச்சிருக்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே வரும். உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை பாருங்கள்.
சார் இப்போ நீங்கள் கையில் பார்க்குற மொபைல் இருபத்தஞ்சாயிரம் வரும் சார்.
என்ன கோபாலு, ஐயாயிரத்துக்குள்ள பார்க்கணும் இருபத்தஞ்சாயிரம் மொபைல பார்க்க?
பார்த்தாலும் இந்த போன் தான் பிடிச்சிருக்கு. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற ஐயாயிரம் தான் இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் சொல்றதால விலை எதுவும் குறைக்க முடியுமா?
ஏன்னா இது சந்தை இல்லைல்ல, இங்கெல்லாம் விலையை குறைக்க மாட்டாங்க, அதே விலை தான் சொல்லுவாங்க.
சார் ஐயாயிரம் இப்போ கட்டுங்க, மாதிரி நீங்கள் மாதம் மாதம் வந்து கட்டுங்க.
எங்கள் ஊர் அண்ணாச்சி கடையில் ஏதாவது பொருள் வாங்கினா தேங்காய் மாங்காய் கொடுத்து கழிப்பேன். எங்கே அப்படி ஏதாவது கொடுத்து கழிக்கலாமா?
சார் இங்கே நாங்கள் தேங்காய் மாங்காய் அந்த மாதிரிலாம் எதுவும் வாங்க மாட்டோம் சார். நீங்கள் மாதம் மாதம் ஐயாயிரம் கட்டி கழிச்சிக்காங்க. உங்களுக்கு வட்டியெல்லாம் போட மாட்டோம். நீங்கள் உங்கள் பணத்தை கட்டி கழிச்சிக்காங்க.
கோபாலு போனை வாங்கிக்கோ, என் பேர் சொல்லி தானே ஃபோன் வாங்கி தரேன். மாசம் மாசம் ரூபாய் கட்டி வேணா என் வீட்டுக்கு வந்துருவா ரூபாய்க்கு.
ம் மாதம் மாதம் அஞ்சாந்தேதி ஆனால் பணத்தை கட்டிடணும் நீங்கள்.
சரிங்க சார், கட்டிடுறேன் சார்.
கோபாலு மொபைலை வாங்கி பைக்ல நம்ம போவோம்.
பைக்கில் வச்சுட்டேன். சரி சார், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி போயிட்டாங்க போயிட்டாங்க சார். மாதம் அஞ்சாந்தேதி ஆனால் கரெக்டாக பணம் கட்ட வந்துருங்க.
அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோபாலு நம்ம ஆள் தான், ரூபாய்க்கு நான் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறது. கோபாலு இங்க ஓரமா நின்று பஸ் வரும், நீ வீட்டுக்கு போனா ஒரே கொண்டாட்டம் தானே, கொண்டாட்டம் தான் கொண்டாட்டம்.
கொண்டாட்டம் தான். எனக்கு மாதம் மாதம் ரூபா கட்டணுமே, அதை நினச்சாதான் பயமாக இருக்குது.
கோபாலு எது என்ன ஆனாலும் சரி அந்த தேதி ஆனா பணத்தை கட்டிடு.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, எப்படினாலும் ரூபாயை கட்டிடுவேன்.
சரி வா கோபாலு, பஸ் வந்துட்டு வா, பஸ்ல ஏறுவோம். பையன் பத்திரமா வச்சுக்கா, சாயங்காலம் நேரம் கூட்டம் ரொம்ப வரும்.
அது பலமா பிடிச்சிருக்கேன் பையன்.
கோபாலு வீட்டுக்கு போய் போனா உடைக்காம பாத்துக்காங்க.
சரிங்க ஐயா, போயிட்டு வாரேன். பொழுது விடிஞ்சு போனால் பொழுது அடைஞ்சுதான் வாரேன். சரி, அந்த இரநூத்தம்பது ரூபா ஏமாந்தது யாருக்கும் தெரியாமல் இருக்கட்டும். வெளியூர் ஆளுங்கவே தெரியாமல் போச்சு, உள்ளூர் ஆளுலாம் தெரிஞ்சிருக்கும். மானம் கப்பல்ல ஏறி இருக்கும். ஏ சின்னதாயி எங்கே போயிட்டா? எவ்வளோ ஆளை காணும், வீடு திறந்து கிடக்கு.
வாங்க வாங்க, இவ்வளோ நேரம் ஆயிட்டா? மத்தியானம் சோறு சாப்பிட்டேல எப்படி? என்ன போனாங்களே, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேல?
ஃபோனா வாங்கியாச்சு வாங்கியாச்சு. ஃபோனு வேண்டாம்னு என்ன கேட்கியா? நான் ஃபோனை முதல்ல பாரு, அப்புறம் சொல்லுதேன் எவ்வளோ ரூபான்னு.
ஐ ஃபோனு ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ ரூபாங்க? எம்பிட்டு விலை?
விலையை கேட்டால் நீ தலை சுற்றி விழுந்துருவ. இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கையில கொண்டுட்டா போனீங்க?
இல்லை, ஐயாயிரம் தான் கையில் கொண்டு போனேன்.
மீதி பணத்துக்கு என்ன பண்ணீங்க?
மாதம் மாதம் அஞ்சாம் தேதி ஆனால் ஐயாயிரம் ரூபா கட்டணும்.
சரி சரி, எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டிடலாங்க. அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி பயப்படாதீங்க.